ஓ என்னென்னா இப்போ இலங்கை மின்சார சபையால் இந்த வீட்டு கூரைகளுக்கு மேலே சோலார் அனுமதி வழங்குறது தொடர்பாக இப்போ அண்மை காலமாக நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது சம்பந்தமாக முதலாவதாக யாழ்ப்பாணத்திலிருந்து அந்த பிரச்சனையை வெளி இடத்துக்கு இலங்கைக்கு இலங்கையில் மற்ற மற்ற ஒத்தாரிட்டிகளுக்கு கொண்டு போனது நான் தான். அதால் என்ன கேட்ட உடனே நான் ஓமன்னு சொன்னேன், என்ன எனக்கு நடந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது, அல்லது இங்கே நடக்கிற நீதியற்ற நீதியற்ற விடயங்கள் வெளியில் கொண்டு வரப்பட வேணும், அல்லது உண்மையிலேயே அது நடக்கிறது நீதியான விடயங்கள் தானண்டா தாங்கள் நீதியாக தான் நடந்து கொள்கிறோம்ன்றதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வெளி வெளிப்படுத்த வேணுமன்றதுக்காண்டு தான் இந்த இதுக்கு நான் ஓமன்று சொன்னேன். நான் நான் என்னுடைய அனுமதின்றது நான் என்னுடைய வீட்டுக்கு அரசாங்கத்தின் மாற்று வலு சக்தி திட்டத்துக்கு கீழே எல்லா வீடுகளும் எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் பயன்பெறணும். அதே நேரம் நாட்டின் வலு தேவையை ஒரு பகிர்ந்து கொள்றதுக்கு ஒரு அடிப்படையிலுமாக எல்லா வீடுகளுக்கும் ஐந்து கிலோவாட்ஸ் சோலார் இணைப்புகளை வழங்குறதுக்கு அரசாங்கம் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்திக்க, அதன்படி நான் என்னுடைய வீட்டு தேவைக்காக என்னுடைய வீட்டில் இருந்து மாதாந்த மின் கட்டணத்தின் சுமையை குறைக்கிறதுக்காக ஏதோ ஒரு வகையில் ஒரு வீட்டு தேவைக்காக நான் என்னுடைய சூரிய கலம் இதுக்கு அனுமதி கேட்டு விண்ணப்பிச்சேன் நான். ஆனால் நான் கேட்ட விண்ணப்பத்தின் படி எனக்கு அந்த அனுமதியை தராமல் நான் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாள் எனக்கு அனுமதியை பற்றின எந்த தகவலும் இல்லை. நான் பேருந்து அனுமதி தொடர்பாக சுன்னாகத்தில் உள்ள மின்சார சபை அலுவலகத்தில் தொலைபேசி தொடர்பு கொண்டு கேட்டபோது அது சம்பந்தமாக பொறுப்பில்லை விதத்தில் பதிலளிக்கவும் இல்லை, ஒரு அரசாங்க அலுவலகத்தின் பொறுப்பை பொறுப்பாண்மையோடு நடந்து கொள்ளவும் இல்லை. அப்போ அது அது சம்பந்தமாக மட்டும் நான் இலங்கை பொது மின்சார சபையின் பொது முகாமையாளருக்கு ஒரு முறைப்பாடு ஒன்றை தெரிவித்தேன். நான் இப்படி ஒரு நான் ஒரு குடிமகன், என்னுடைய குடிமகன் உரிமையை மீறும் வகையில் எனக்கு ஒரு தேவை வரைக்கும் அதுக்கு பதிலளிக்கிறதுக்கு அந்த அதிகாரிகள் மறுத்துட்டு இதுதான் விஷயம். நான் சோழ பேனலுக்கு விண்ணப்பிச்சேன்னா என்னுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்னென்னு தெரிகிறதுக்கு தொலைபேசி எடுத்த இடத்த எனக்கு இப்படியான ஒரு கசப்பான அனுபவம் ஏற்பட்டுடுது, நீ இப்படி ஒன்றும் நடக்கக்கூடாதுன்னு தான் விண்ணப்பிச்சேன். ஆனால் அதில் ஆச்சரியப்படுற விஷயம் என்னென்னு சொன்னால், நான் விண்ணப்பிச்சது மே இருபத்தொன்பதாம் தேதி, இது சம்பந்தமான முறைப்பாட்டை நான் அனுப்பினது ஜூன் பதினெட்டாம் தேதி. ஜூன் இருபத்தொராம் தேதி யாழ்ப்பாண பிராந்திய மின் பொறியியலாளர் அலுவலகத்திலிருந்து எனக்கு கடிதம் வருது, உங்களுடைய சோலார் அனுமதி இருக்குது, நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க. அதே நேரம் நான் முறைப்பாடு தெரிவித்த பொது முகாமையாளர் மற்றும் ஜனாதிபதி செயலகம் உட்பட அனைத்து அதிகாரிகளுக்கும் அனுப்பப்பட்டிருக்கு, அவருக்கு ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டுட்டு. இதில் ஆச்சரியப்படுற விஷயம் என்னென்னு சொன்னால், மே இருபத்தொன்பதாம் தேதி விண்ணப்பிச்ச ஒரு ஆளுக்கு ஜூன் மூன்றாம் தேதி நாலே நாலு நாளில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. மிக ஆச்சரியமான விஷயம், யாழ்ப்பாணத்தில் யாருக்குமே அப்படி கொடுக்கப்படையில்லை. யாழ்ப்பாணத்தில் மூன்று மாதம் ஆறு மாதத்துக்கு மேலே விண்ணப்பிச்சு இதுவரையும் அனுமதி கிடைக்காத எத்தனையோ பேர் இருக்கணும். ஆனால் நான் மேல்முறையீடு செய்துட்டு நின்றோன்னே அதுக்கும் என்னுடைய விண்ணப்பத்துக்கு பொருத்தமே இல்லாத ஒரு அனுமதியை கொடுக்கப்பட்டதாக காட்டி அதன் ஸ்கேன் கோப்பியை அங்கே அனுப்பி போட்டு எனக்கும் கோப்பியை அனுப்பி நீங்கள் சுன்னாகத்தில் வந்து எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லிச்சேன். நான் அந்த ஸ்கேன் கோப்பியில் பார்த்தா அது யாருக்கும் அடிக்கப்பட்ட ஒரு அனுமதி எனக்கு பேர் மாற்றப்பட்டுட்டு எனக்கு வழங்கப்பட்டிருக்கு. நான் திருப்பி அதே அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் அதே அவைகள் அவ்வளோ பேருக்கும் திருப்பி அப்பீல் பண்ணி இது எனக்குரியதல்ல, நான் கேட்டது இது, நான் கேட்டது தரையில்லை, ஆகவே எனக்கு திருப்பி தாங்க. அப்போ நான் திருப்பி முறைப்பாடு செய்துட்டேன்றதுக்காக என்னை பழி வாங்கணும் கூட இன்றைக்கு வரையும் எனக்கு கிடைக்கல. இது தொடர்பாக நான் திருப்பி ஜனாதிபதி செயலகம், பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மற்றும் இலங்கை மின்சார சபை எல்லாருக்கும் ரினியூவபிள் எனர்ஜி அத்தாரிட்டி இவ்வளோத்துக்கும் நான் அப்பீல் பண்ணின உடனே எல்லா இடமும் இருந்து அவருடைய கோரிக்கை சரி அவருக்கு கேட்குறத கொடுங்கோன்னு சொல்லி அவருக்கு மின் பொறியியலாளருக்கு கடிதம் அனுப்பி உடனே எனக்கு கொப்பி அனுப்பிச்சேன். அவ்வளோ ஆவணங்களும் இருக்குது. ஆனால் இன்றைக்கு வரையும் அது தெரியல. இதுக்கிடையில் எனக்கு பிறகு அப்ளை பண்ணினாக்கள் அல்ல என்னை விட கூடுதலாக கேட்டாக்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டது. கடைசியாக எனக்கு சொல்லப்பட்ட விளக்கம், உங்களுக்கு தந்தால் ஏற்கனவே கொடுத்த ஆக்களுக்கு பவர் லீக் பவர் வந்து லோட் ஆகுதுன்னு சொல்லி. ஆனால் ஏற்கனவே கொடுத்த ஆக்கள் எல்லாரும் எனக்கு பிறகு விண்ணப்பிச்ச ஆகலும், அதுக்கு பிறகு கொடுக்கப்பட்ட ஆகலும். அப்போ நான் இதை பற்றி திருப்பி அறிஞ்சு கொண்டு போனால் நான் சுயமாக விண்ணப்பிச்சேன்னா அவர்கள் ஏதோ ஒரு சோலார் நிறுவனத்துக்குள்ளால விண்ணப்பிச்சவர்கள்ன்றது அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருந்தது. அப்போ அங்கே ஏதோ ஒன்று நடக்குது. அப்போ இதை அறிகிறதுக்காக நான் திருப்பி தகவல் அறியும் சட்டத்துக்குள்ளால திருப்பி கேட்டேன், யார் யார் எப்போ விண்ணப்பிச்சவே, எவ்வளோத்துக்கு விண்ணப்பிச்சவே, அவை விண்ணப்பிச்சதுக்கு காசு கட்டின டேட் என்ன, அதுன்ற பற்றுச்சீட்டு இலக்கம் என்ன, அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது எப்படி, எவ்வளவு, இது கேட்டால் இன்றைக்கு வரையும் பதில் இல்லை. உண்மையில் உங்கள்கிட்ட ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வெளிப்படைத்தன்மையோடு தான் செயற்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு நீதியான பொறிமுறையில் தான் இதை கொடுத்து கொண்டிருக்கிறீங்களா, இந்த வி விவரத்தை தந்தீங்கள் என்று சொன்னால் என்னால் ப்ரூவ் பண்ணேலும் எனக்கு பிறகு விண்ணப்பிச்சவர்களுக்கு எனக்கு என்னை விட அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்குது, எனக்கு தரப்படையில்லை என்றதும் நான் பழிவாங்கப்பட்டிருக்கேன்றதும் தெரியும். அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் இந்த சோலார் அனுமதி கொடுக்குறதுல முறைகேடு நடக்குதுன்றதை நிச்சயமாக ப்ரூவ் பண்ண இயலும். அடுத்தது இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும் என்னென்னு சொன்னால், இப்போ இந்த விஷயம் நான் தான் ஜனாதிபதி செயலாம் வரையும் கொண்டு போனான் அப்படி இப்படி என்று சொல்லி அந்த செய்திகள் வந்தோன்னா கன பேர் என்னட்ட அணுகினோம். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட தரப்பில் இருக்கிற கன பேர் என்னட்ட வரையினம். என்னுடைய நண்பர்கள் சில பேர் கூட இப்படி கசப்பான அனுபவங்களை சந்திச்சிருக்கிறேன். யாழ்ப்பாணம், நெல்லியடி மற்றும் வட்டுக்கோட்டை இந்த பிராந்திய மின் இணைப்பு அலுவலகங்களில் கூட இணைப்புக்கான அனுமதி வழங்கப்பட்டு வங்கி மூலம் லோன் எடுத்து அந்த லோனை கட்டுறதுக்கு மாதம் மாதம் தாங்கள் இன்னும் கட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் லோனால் எந்த வரு சோலரால் எந்த வருமானமும் இன்னும் வராத நிலையில் சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணப்பட்ட பிறகும் அந்த மீட்டர் பூட்டுப்படாமல் அங்கே பாரபட்சம் காட்டப்படுது, வேணுமென்று இழுக்கப்படுது. அதே நேரம் ஏதோ ஒரு நிறுவனத்துக்குள்ளால் அந்த இணைப்பை பெற்றிருந்துச்சுன்னா அவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் பூட்டப்படுது. வட்டுக்கோட்டை பிராந்திய அலுவலகத்தில் மூன்று மாதத்துக்கு முன்னம் விண்ணப்பிச்ச ஒருவர் இருபது கிலோ வாட்ஸுக்கு விண்ணப்பிச்சிருக்கிறார். அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு பொருத்தப்பட்டுட்டு, ஆனால் மீட்டர் பொருத்தப்படையில்லை. அதே நேரம் ஒரு மாதத்துக்கு முன்ன விண்ணப்பிச்சு அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு அவர் பூட்டி அவருக்கும் நேற்று முன்தினம் மீட்டர் பூட்டப்பட்டுட்டு நாற்பது கிலோ வாட்ஸுக்கு. இப்போ இதில் என்ன அடிப்படை இருக்குது? முன்னுக்கு வந்த ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னு சொன்னால் முன்னுக்கு வந்த விண்ணப்பதாரிக்கு முன்னுக்கு அலுவலை பார்க்க வேண்டிய இதில் அப்போ நீங்கள் இது இவ்வளத்தையும் பொறுப்பில்லாமல் நடந்து கொள்றதோட ஒரு மூடு மந்திரமாக இருக்கிறபடி எங்களுக்கு இதை தெளிவுபடுத்த வேண்டிய இது இது வந்து கௌரவ ஜனாதிபதியின் வெளிப்படைத்தன்மை உள்ள அரசாங்கம். வெளிப்படைத்தன்மை உள்ள அரசாங்கத்தில் கேள்வி கேட்கிற அதிகாரம் மக்களுக்கு இருக்குது. நாங்கள் அதை கேள்வியை கேட்குறோம். நீங்கள் சரியாக இருந்தால் பதிலை சொல்லுங்க, சரியான தகவலை தாங்க. தகவலை ஒழிச்சால் உங்கள களவு இருக்குன்னு தான் அர்த்தம்.